Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் புரோட்டீன் ரிச் அடை தோசை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடை தோசை ரொம்ப சுலபமாக கரெக்டான ரேஷியோவில் எப்படி செய்யலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பருப்பு வகைகளை வச்சு இது போல் அடை தோசையை வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. வீட்டில் வந்து குழந்தைங்க கூட ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடை தோசை செய்கிறதுக்காக இப்போ நாம் ஒரு பாத்திரத்தில் அரிசி ஊற வச்சிடலாம். நான் இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்து சேர்த்துக்கிறேன். இந்த பாத்திரத்தில் இட்லி அரிசி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2-3 தடவை அலசிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிடணும். இப்போ அரிசி மட்டும் இது நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே ஊறட்டும். இது தனியாக தான் ஊற வைக்கணும். இப்போ நம்ம பருப்பெல்லாம் ஊற வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கால் கப்பு அளவுக்கு பாசிப்பயிறு, நம்ம சிறுபருப்புன்னு சொல்லுவோம்ல ஒரு சிலர், அந்த பருப்பு கால் கப்பு அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட உளுத்தம்பருப்பு கால் கப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஒரே பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். பருப்பு ரொம்ப நம்ம தண்ணியில் ஊற்றி அலசணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 தடவை அலசி எடுத்துக்கினா போதும். இப்போ அலசி எடுத்த பருப்பில் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நம்ம பெருஞ்சீரகம் சொல்லுவோம்ல அதுதான். இது கூட 5 வரமிளகாய் காரத்துக்காக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு இதையும் அப்படியே 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். அரிசி ஒரு பக்கம் தனியாக ஊறணும், பருப்பு ஒரு பக்கம் தனியாக ஊறணும். இது ரெண்டுமே 2 மணி நேரத்துக்கு அப்படியே தனித்தனியாக ஊறட்டும். 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா அரிசி ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் மிக்ஸி ஜாரில் அரைக்கிறதா இருந்தால் கூட அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் நிறைய ஊற வச்சுருக்கிறதுனால நான் கிரைண்டரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்போல் அது போல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி வந்து சீக்கிரமாக அரைஞ்சிரும், ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த அரிசி வந்து ஒன்றும் பாதியமாக உடஞ்சி நமக்கு ரவை பதத்தில் வந்துடணும். நல்லா வந்து இந்த அளவுக்கு நம்ம ரவை பதத்தில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் பருப்பு ஊற வச்சிருந்தோம்ல அந்த பருப்பையும் சேர்த்துடலாம்.
இப்போ இந்த பருப்பும் நல்லா ஊறி இருக்குது. இந்த பருப்பு எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த பருப்பை நம்ம ஊற வச்ச தண்ணியிலே தான் நம்ம இந்த தண்ணி சேர்த்து சேர்த்து அரைக்கணும். ஏன்னா இந்த பருப்பு ஊற வச்ச தண்ணியில் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. அதனால் தண்ணி தேவைப்படும் போதெல்லாம் இந்த தண்ணியை சேர்த்து தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரிசியும் பருப்பையுமே ஒரே நேரம் ஊற வச்சு ஒன்றா நம்ம அரைக்கக்கூடாது. நம்ம அது போல் அரைச்சோன்னா பருப்பு சீக்கிரமாக நமக்கு அரைஞ்சிடும், அரிசி சீக்கிரம் அரையாது. இப்போ நம்ம இதில் 4-5 பல்லு பூண்டை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம முதல்ல நம்ம அரிசியை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் பருப்பு சேர்த்தோன்னா இது ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த பருப்பு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ உங்களுக்கு அந்த அளவுக்கு தண்ணியை பார்த்து பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா இந்த மாவு மசிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் அரைக்கிற மாவோட அளவுக்கு கரெக்டான உப்பு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவைப்படுதோ அதை நீங்கள் கூட குறைய சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா மாவு வந்து நமக்கு இந்த பதத்தில் இருக்கணும். பார்க்க தெரியுதுல்ல, இது போல் இருந்தால் தான் கரெக்டான பதமாக இருக்கும். நம்ம மாவு எடுத்து பார்க்கும்போது இது போல் இருக்குல்ல, இந்த பதத்தில் அரைச்சி எடுத்தால் தான் அடை தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மழை மழைனும் அரைச்சி எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த மாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ மாவெல்லாம் வழிச்சிட்டு நான் இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இந்த அடை தோசை செய்ய போகிறேன். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு தன்மை வரும், ரொம்ப அதிகமாக புளிக்காது மாவு. அந்த பதத்தில் சுட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஒரு சிலர் மாவு அரைச்ச உடனே கூட சுடுவாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது போல் நல்லா ஊற வச்சு சுட்டோன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக எடுத்து கொடுக்கும். இது அப்படியே ஒரு 2 மணி நேரம் ஆகட்டும். அப்படியே நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு லைட்டாக பொங்கி வர ஆரம்பிக்குது. இந்த பதத்தில் நான் மாவை எடுத்து இது போல் கலந்து விட்டுக்கிறேன். நம்ம கரண்டி எடுத்து இது போல் மாவை நல்லா கலந்து விடணும் அடியில் விட்டு. அப்போ தான் நல்லா எல்லா மாவும் நல்லா கலந்து வரும். இப்போ நமக்கு மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நார்மலாக நம்ம தோசைலாம் சுடுறதுக்கு மாவு எந்த அளவுக்கு திக்னஸில் இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. சூடான தோசைக்கல்லில் இப்போ நம்ம 1.5 கரண்டி அளவுக்கு மாவை எடுத்துகிட்டு இப்போ நான் தோசை ஊற்றிக்கிறேன். எந்த அளவுக்கு தோசை நம்ம மெலிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக நான் தோசையை ஊற்றிடுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸில் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கங்க. நல்லா மெலிசாக ஊற்றுனா நம்ம இது நல்லா செவந்ததுன்னா தோசை வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா செவந்துடுச்சு. ஒரு 2-3 நிமிஷத்தில் இது ஓரங்கள்லாம் இது போல் எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான அடை தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
டெய்லி ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிடாம இது போல் பருப்புங்களை வச்சு ஒரு நாள் அடை தோசையும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீட்டில் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி, அவையல்னு சொல்லிட்டு எல்லாம் கூடியும் இந்த அடை தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.